கேரளாவில் கொண்டாடப்படும் பாரம்பரியமிக்க திருவிழா ஓணம் பண்டிகை. சாதி மத வேறுபாடின்றி அனைத்து மக்களாலும் கொண்டாடப்படும் இந்த பண்டிகை கேரளா மட்டுமின்றி கேரளாவை ஒட்டியுள்ள தமிழக பகுதியிலும் சிறப்பாக நடைபெறும். ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. கேரள மன்னர் மகாபலி சக்கரவர்த்தியின் நினைவாக ஓணம் பண்டிகை நடத்தப்படுகிறது. இந்த பண்டிகையை கேரளாவின் அறுவடை திருவிழா என்றும் சொல்வார்கள். அசுர குலத்தில் பிறந்த பிரகலாதனின் வம்சத்தை சேர்ந்தவர் தான் மகாபலி சக்கரவர்த்தி. கேரளாவில் ஆட்சி செய்த மகாபலி மன்னன் நாட்டை சிறப்பாக வழிநடத்தி வந்தாராம். அசுர குலத்தில் பிறந்திருந்தாலும் மக்கள் மீது அளவு கடந்த அன்பும் மகாவிஷ்ணு மீது அதீத பக்தியும் கொண்டுள்ளவர். இருப்பினும் அசுர குலத்தின் வழக்கமாக தேவர்களை ஒடுக்க எண்ணினார் மகாபலி மன்னர். மகாபலியின் குருவாக இருந்தவர் சுக்ராச்சாரியார். ஒரு முறை குருவின் ஆசி பெற்று மிகப்பெரிய யாகம் ஒன்றை நடத்தினாராம் அந்த மன்னர். அந்த யாகம் நிறைவு அடைந்தால் இந்திரன் பதவிக்கு ஆபத்து வரும் என்பதால் மகாவிஷ்ணுவிடம் தேவர்கள் முறையிட்டனராம். இதையடுத்து விஷ்ணு வாமன குள்ள வடிவம், அதாவது அவதாரம் எடுத்து யாகம் நடத்த இடத்துக்கு சென்றாராம். யாகம் முடியும் பொழுது யார் என்ன தானம் கேட்டாலும் மறுக்காமல் கொடுக்க வேண்டும் என்பது வழக்கம். மகாபலி மன்னன் நாட்டு மக்களுக்கு கேட்கும் தானத்தை வழங்கி கொண்டிருந்தார். அப்பொழுது வாமனராக வந்த விஷ்ணு மன்னன் முன் வந்தார். மன்னன் அவரிடம் என்ன தானம் வேண்டும் என்று கேட்டார். வாமனராக குள்ள உருவத்தில் வந்திருப்பது மகாவிஷ்ணு என்பதை அறிந்து கொண்ட சுக்ராச்சாரியார் மகாபலியை தடுத்தாராம். ஆனால் மன்னன் யாகம் முடிந்து தருவாயில் உள்ளது, எனவே தானம் கொடுப்பதை நிறுத்த வேண்டாம் என்று சுக்ராச்சாரியார் சொன்னதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் வாமனரும் அரசே, எனக்கு 3 அடி மண் கொடுத்தால் போதும் என்றும் கூறினார். வாமனரின் குள்ளமான உருவத்தை பார்த்து தங்களுக்கு 3 அடி மண் போதுமா என்று நகைப்புடன் கேட்டாராம் மகாபலி மன்னர். அந்த காலத்தில் தானம் கொடுப்பவர் தானம் பெறுபவர்களுக்கு தனது கையால் நீரை தாரை வார்த்து கொடுப்பது வழக்கத்தில் இருந்தது. அதன்படி வாமனர் கேட்ட 3 அடி நிலத்தை தாரை வார்த்து கொடுப்பதற்கு கமண்டலத்தில் உள்ள நீரை மகாபலி கொடுக்க முயன்றார்.
அப்பொழுது சுக்கராச்சாரியார் தனது கண்ணை ஒரு வண்டாக மாற்றி கமண்டலத்தின் வாய்ப்பகுதியில் அடைத்தார். இதனால் கமண்டலத்தில் இருந்து நீர் வெளியே வரவில்லை. இதை அறிந்த வாமனர் தன்னிடம் இருந்த தர்பை புல்லை எடுத்து கமண்டலத்தில் இருந்த வண்டை குத்தினார். இதனால் சுக்கராச்சாரியாரின் ஒரு கண் குருடானது. பின்பு மகாபலி கமண்டலத்தில் இருந்த நீரை கொண்டு வாமனர் கேட்ட 3 அடி நிலத்தை தாரை வார்த்து கொடுத்து விட்டாராம். உடனே குள்ளமாக இருந்த வாமனர் தன்னுடைய உருவத்தை பெரிதாக்கி பூமிக்கும் வாமனனுமாக பூமிக்கும் வானுக்குமாக உயர்ந்து நின்றார். பின்னர் தன்னுடைய ஒரு கால் அடியால் பூமியையும் இரண்டாம் அடியால் வானத்தையும் அளந்தாராம். மூன்றாம் அடியை வைக்க இடமில்லையாம். அதனால் மகாபலி மன்னரிடம், மகாபலியே, நான் கேட்ட மூன்றாவது அடியை எங்கே வைப்பது என கேட்டாராம். உடனே மகாபலி மன்னர் தன்னுடைய தலையை வையுங்கள், தன்னுடைய தலையில் வையுங்கள் என்று சொன்னாராம் மகாபலி. அதன்படி வாமனர் தனது மூன்றாவது அடியை மகாபலி மன்னனின் தலையில் வைத்து அவரை பாதாள உலகிற்கு தள்ளினாராம். அதே சமயம் அகந்தையை அகன்ற மகாபலி விஷ்ணுவிடம் தன்னுடைய மக்களை காண ஆண்டுக்கு ஒரு முறை பூமிக்கு வர அனுமதி வழங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அதன்படி விஷ்ணுவும் வரமளித்தார். ஆண்டுக்கு ஒரு முறை திருவோணம் நாள் அன்று மகாபலி மன்னன் பூமிக்கு வருவதாக சொல்லப்படுகிறது. அவர் வருகையை வரவேற்கும் வகையில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. ஓணம் பண்டிகை ஆவணி மாதம் அஸ்தம் நட்சத்திரத்தில் தொடங்கி திருவோணம் நட்சத்திரம் வரை 10 நாட்கள் கொண்டாடப்படுகின்றதாம். அந்த 10 நாட்களும் ஒவ்வொரு வீடுகளும் தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு கோலங்கள், புத்தாடைகள், விளையாட்டுகள் என மகிழ்ச்சியுடன் காணப்படுகிறது. ஓணம் பண்டிகையின் போது கேரளாவில் தயார் செய்யப்படும் விருந்தே ஓண சத்யா ஆகும். அறுசுவைகளில் கசப்பை தவிர மற்ற சுவைகளில் 64 வகையான ஓண சத்யா தயார் செய்யப்படுகிறது. பாரம்பரிய முறையில் பின்பற்றியே இந்த உணவுகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. அரிசி சாதம், பருப்பு, நெய், சாம்பார், ரசம், மோர், அவியல், பச்சடி, அப்பளம், சீடை, எரிச்சேரி, ஊறுகாய் போன்ற உணவுகள் தயாரிக்கப்பட்டு கடவுளுக்கு படைக்கப்படுகின்றன. பின்பு மற்றவர்களுக்கு பரிமாறப்படுகிறது. தரையில் அமர்ந்து தலைவாழை இலையில் உணவு இட்டு சாப்பிடுவதே இதன் முறையாகும். அத்திப்பூ கோலம். ஓணம் பண்டிகையில் அத்திப்பூ கோலம்.
மகாபலி மன்னரின் வருகையை கொண்டாடும் பொருட்டு ஒவ்வொரு வீடுகளில் வாசலிலும் வண்ண மலர்களை கொண்டு அத்திப்பூ எனப்படும் பூக்கோலம் இடப்படுகிறது. கேரளாவில் ஆவணி மாதம் என்பது பூக்கள் பூத்து குலுங்கும் காலமாகும். 10 நாட்கள் கொண்டாடப்படும் இந்த ஓணம் பண்டிகையில் ஒவ்வொரு நாளும் ஒரே வகையான பூக்களை கொண்டு கோலம் இடப்படுகிறது. 10வது நாளில் 10 வகையான மலர்களை கொண்டு கோலம் இடப்பட்டு கண்களுக்கு விருந்து படைக்கின்றனர். ஓணப்புடவை. ஓணம் பண்டிகையின் 10 நாளும் அதிகாலையில் எழுந்து புத்தம் புதிய ஆடைகளை அணிந்து மகிழ்வர். அதிலும் கேரள பெண்கள் அணியும் ஓணப்புடவையை மிகவும் பிரபலமாக பாரம்பரிய உடையாகும். சந்தன வெண்ணிற ஆடையின் ஓரத்தில் தங்க நிற அலங்காரத்துடன் ஓணம் புடவை நேர்த்தியாக இருக்கும். இதை கசவு புடவை என்றும் அழைப்பார்கள். இந்த புடவையில் அதிகமாக இருக்கும் வெண்மை நிறம் அமைதி, தூய்மை, கேரளாவின் கலாச்சார ஒற்றுமையும் தங்க நிற செல்வத்தையும் குறிப்பதாக சொல்லப்படுகிறது. ஆண்களும் கூட தங்க நிற ஓரம் கொண்ட வேஷ்டியை அணிந்து மகிழ்வார்கள். இதில் படகு போட்டியும் நடக்குமாம். கேரளாவில் ஓணம் பண்டிகையின் பொழுது பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது. அதில் மிகவும் புகழ்பெற்றது படகு போட்டியாகும். படகு போட்டி குழுவாக நடத்தப்படுகிறது. மேலும் யானைகளுக்கு அலங்காரம் செய்து வீதிகளில் ஊர்வலமாக அழைத்து வருவார்கள். ஓணத் திருவிழாவில் புலிக்களி எனப்படும் நடனம் நிகழ்த்தப்படுகிறது. இதில் சிவப்பு, மஞ்சள், கருப்பு ஆகிய வண்ணங்களில் புலி வேடமிட்டு நடனம் ஆடுவார்கள். இது தவிர ஓண ஊஞ்சல், கயிறு இழுத்தல், களரி போன்ற பல விளையாட்டுகள் நடத்தப்படுகிறது. ஓணம் பண்டிகையின் பொழுது கேரளாவில் திரும்பும் திசையெல்லாம் இறை வழிபாடும், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என திருவிழா கோலமாக பூத்து குலுங்கும் கேரளா.